வணக்கம். அறுந்து கிடந்த கம்பியை மிதித்த விவசாயி உயிரிழந்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே உள்ள வண்ணம்புத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், வயது 65. இவர் தனது வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றபோது மின்சாரம் கம்பி அறுந்து கிடந்தது. கவனிக்காமல் சென்ற பாலகிருஷ்ணன் அதனை மிதித்த நிலையில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் பாலகிருஷ்ணனின் வயலுக்கு அருகில் உள்ள வயலுக்கு வந்த விவசாயி பாலகிருஷ்ணன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இது குறித்து பாலகிருஷ்ணனின் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பாலகிருஷ்ணனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து கிடந்த பாலகிருஷ்ணனின் உடலை கண்டு கதறி அழுதனர். இச்சம்பவம் குறித்து கீழப்பழுவூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பாலகிருஷ்ணனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வண்ணம்புத்தூர் கிராமம். அதில் வந்து தங்கவேல் மூப்பனார் மகன் டி பாலகிருஷ்ணன் அவர்கள் காலையில் தினசரி காலையில் 7 மணிக்கு வயலுக்கு செல்வார். அவர் வயலில் 2 மோட்டார்கள் உள்ளன. 2 மோட்டாரில் ஒரு மோட்டாரில் லைன் வரலை என்று அடுத்த வயலுக்கு போகும்போது அந்த பக்கத்தில் நெல் வயலில் ஒரு பன்றி ஒன்று இறந்து கடந்து விட்டது. அந்த பன்றியை பார்த்துவிட்டு அடுத்த மோட்டாரை போக போகும்போது கம்பி அறுந்து கிடந்தது தெரியவில்லை. அது பலமுறை ஈபியில் சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல் நம்ம இந்த ஊரில் மட்டும் கிடையாது, இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 உயிர்கள் பறிக்கப்பட்டு போயிருக்குது. 4 உயிர்கள் போயிருக்கு. இந்த கம்பியை வந்து ஒரு ஈபியில் பார்த்திங்கன்னா பல முறை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பராமரிப்பு பணிகள் வேலை நடக்கிறது. ஆனால் எந்த பராமரிப்பு பணிகளும் வேலை செய்வதில்லை. பராமரிப்பு வேலை செய்ய வரும்போது அவர்கள் வயலில் வந்து துண்டை போட்டு விரித்து கொண்டு போட்டுவிட்டு படுத்து தூங்கிவிட்டு சென்று விடுகிறார்கள். எந்த லைன் வேலையும் செய்யவில்லை. அதே போல் எங்கள் ஊரில் 4 வயல்கள் 4 உயிர்கள் பறிக்கப்பட்டு இருக்கின்றன. அதனால் அரசு நமது அரசாங்கம் வந்து இதை வந்து முன்மாதிரியாக எடுத்து இந்த உயிர்களை காப்பாற்ற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த ஒயர்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் ஆயிடுச்சுங்க ஒயர் போட்டு. அந்த பழைய ஒயர்லாம் மாற்றலை. அதனால் நாங்கள் பல முறை சொல்லியும் எந்த ஏற்பாடும் செய்யலை. லைன்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குது எல்லா ஊர்லேயும். வயலில் மட்டும் கிடையாதுங்க, வீட்டு ஊரில் கிராமத்துலேயும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரு லைன் பார்த்தீங்கன்னா எல்லா லைனும் தொங்கி தான் இருக்குது. ஒரு வண்டி வாகனங்கள், டிராக்டரு, அதாவது தீவனங்கள் ஏற்றி போகும்போது கூடிய அந்த ஒயர் வந்து உரசுகின்றன. அதனால் மற்ற மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. என்னுடைய பேர் முருகானந்தம், வண்ணம்புத்தூர்.